We do what is right for the customer. If our product is of no value to you, then your money is of no value to us.
வணக்கம், நான் ராம்குமார், மாருதி டூல்ஸ் கோயம்புத்தூர்ல இருந்து. நம்ம இந்த ஃபீல்ட்ல 1992ல இருந்து நம்ம all over India hand tools, power tools, automobile tools, அப்புறம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸ் பிளஸ் அதுக்கான சொல்யூஷன்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோல வேக்யூம் கிளீனர்ஸ் பத்தி பார்க்கலாம். இப்போ இந்த வேக்யூம் கிளீனர்ஸ் பாத்தீங்கன்னா இது வந்து ஹேண்டி வேக்யூம் கிளீனர். இது வந்து நம்ம வீட்ல யூஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் கார், நம்மளோட கார்ல உள்ள மேட்டு, சீட்டு அதெல்லாம் கிளீன் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடல்ல வந்து ரெண்டு ஆப்ஷன் வரும். ஒன்னு வந்து வேக்யூம், அதாவது சக் பண்ணிக்கலாம். இன்னொன்னு வந்து ப்ளோயர், ப்ளோ பண்ணிக்கலாம், ஏரை வெளியில தள்ளலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் இதுல வரும். இந்த மாடல் பாத்தீங்கன்னா இது 3 in 1 option. இதுல வந்து சக் பண்ணிக்கலாம், ப்ளோ பண்ணலாம். பிளஸ் இது வந்து வெட் அண்ட் ட்ரை, அதாவது வெட்டு தண்ணி மாதிரி இருக்கிற இதெல்லாமும் இதுல நம்ம சக் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடலுமே வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாடல் நம்ம எப்படி யூஸ் பண்றதுங்கிறத பார்க்கலாம். இந்த ஹேண்டி வேக்யூம் கிளீனருக்கு ஒரு சக்ஷன் பைப் இருக்கு. இந்த சக்ஷன் பைப்பை இந்த இன்லெட்டோட இதுல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு நமக்கு ஒரு ஸ்ட்ராப் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்ட்ராப்பை இந்த லூப்ல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வேக்யூம் கிளீனரு நம்ம மாட்டிட்டு யூஸ் பண்ணிக்கிற மாடல் இது. இப்போ இதை ஆன் பண்ணலாம். இப்போ நம்ம ஸ்டக் பண்ணது எல்லாமே இதுக்குள்ள இருக்கிற பேக்ல ஸ்டோர் ஆயிருக்கும். அதை எப்படி ரிமூவ் பண்றதுங்கிறத பார்க்கலாம். இங்க ஒரு பட்டன் இருக்கு. இந்த பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா இது ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனது இங்க ஒரு ஃபில்டர் இருக்கும். இந்த ஃபில்டர்ல கலெக்ட் ஆயிருக்கும். அந்த ஃபில்டரை ரிமூவ் பண்ணிட்டு அந்த டஸ்ட்டை நம்ம கீழே கொட்டிடலாம். கொட்டிட்டு இது திரும்ப ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாடல்ல ப்ளோயர் ஆப்ஷன் எப்படி பண்றதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த மாடல்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பைப் கொடுத்துருப்பாங்க. ஒரு பைப் வந்து இன்லெட்டுக்கு, அதாவது வேக்யூம்க்கு யூஸ் பண்றது. இன்னொரு பைப் வந்து ப்ளோ பண்றதுக்கு யூஸ் பண்றது. இப்போ ப்ளோ பண்றது வந்து இதோட பேக் சைட்ல ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பை ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு ஒரு அடாப்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த அடாப்டர் நம்ம இதுல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த பைப்பை அந்த அடாப்டர்ல கனெக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிட்டு இப்போ ஆன் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து ப்ளோயரா யூஸ் பண்ணிக்கலாம். பாத்தீங்கன்னா இப்போ இந்த ப்ளோயரு எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாடல் வந்து நம்ம வீட்டுல யூஸ் பண்றதுக்கு ஐடியலா இருக்கும். இப்போ இந்த மாடல்ல பாத்தீங்க அப்படின்னா கர்டனு, கார்பெட்டு, அதுக்கடுத்து ஆட்டோமொபைல் பர்பஸ், அதாவது காரு, கார்ல உள்ள மேட்டு, சீட்டு, அதுக்கடுத்து வந்து இப்ப சோஃபா, கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப்பு, டிவி இதெல்லாம் கிளீன் பண்றதுக்கு இந்த மாடல் வந்து ஐடியலா இருக்கும். அடுத்து இந்த மாடல் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வெட்டு, ட்ரை பிளஸ் ப்ளோயராகவும் இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாடல்ல நிறைய அக்சசரிஸ் வரும். இந்த மாடலு ஃபர்ஸ்ட் வேக்யூம் எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறத நான் சொல்றேன். வேக்யூம்க்கு ஃபர்ஸ்ட் இது இன்லெட், இது சக்ஷன் போற ஹோஸ். இது இந்த ஹோஸை இதுல ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இங்க ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கு. இந்த ஆன் ஆஃப் சுவிட்சை ஆன் பண்ணீங்க அப்படின்னா வேக்கமா யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கறத பார்க்கலாம். இப்போ இது ஆன் ஆஃப் சுவிட்ச். இந்த சுவிட்ச் நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா வேக்கம். இப்போ உங்களுக்கு ரொம்ப ஹைட்டா இருக்கிற பொருள் ஏதாவது சக் பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பைப் இருக்கு. அந்த எக்ஸ்டென்ஷன் பைப்பை நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பைப் மட்டும் போதும் அப்படின்னா ஒரு பைப் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பைப் வேணும் அப்படின்னா ரெண்டு பைப் யூஸ் பண்ணிட்டு அதுக்கு மேல அதுல ஏதாவது அக்சசரிஸ் யூஸ் பண்ணணும்னாலும் அந்த அக்சசரிஸை நம்ம இதுல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப பாயிண்டா இருக்கிற இடம், இல்ல கை போக முடியாது, பெரிய இது ப்ரஷ் எதுவும் போக முடியாத இடத்துக்கு இந்த மாதிரி பாயிண்டா இருக்கிற இதை நம்ம யூஸ் பண்ணி சக் பண்ணிக்கலாம். அதாவது எங்கன்னு பாத்தீங்கன்னா இப்ப சோஃபால இடுக்கு இருக்கும். அந்த இடுக்குல எல்லாம் உங்களுக்கு நம்ம கையோ அல்லது வந்து இந்த மாதிரி பெரிய ப்ரஷஸோ போகாது. அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம இந்த பாயிண்டா இருக்கிற அக்சசரிஸ் யூஸ் பண்ணி நம்ம சக் பண்ணலாம். இப்போ இதோட ப்ளோயர் ஆப்ஷனை எப்படிங்கிறத பார்க்கலாம். இதோட பேக் சைடு நமக்கு பாத்தீங்கன்னா ஒரு டோர் இருக்கும். அந்த டோரை ரிமூவ் பண்ணிட்டு இந்த இடத்துல நம்ம இந்த ஹோஸ் மாட்டுறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க. இதுல இந்த ஹோஸை, சக்ஷன் ஹோஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை வந்து இப்போ நம்ம ப்ளோயரா யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளோயர் பார்த்தீங்கன்னா சேம் அதே ரெண்டுத்துக்கும் ஒரே சுவிட்ச் தான். இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம வெட் ஆப்ஷன் யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இது இந்த டோரோட லாக்கு. லாக் ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டு இத வெளியில எடுத்துருங்க. எடுத்துட்டு இதுதான் அந்த டஸ்ட் கலெக்டிங் பேக். இதை எடுத்துட்டு ஃபில்டர்னு சொல்லலாம். இது ஒரு ஃபில்டர். இந்த ஃபில்டரை எடுத்துட்டு நம்ம கலெக்ட் பண்ற வெட் சப்ஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, அதை டைரக்டா இந்த ட்ரம்முக்குள்ள போற மாதிரி நீங்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ட்ரை யூஸ் பண்ணும்போது இந்த பேக் போட்டுக்கலாம், அதாவது இந்த ஃபில்டரை நம்ம போட்டுக்கலாம். வெட்டுக்கு யூஸ் பண்ணும்போது இந்த ஃபில்டரை எடுத்துடணும். இந்த ஃபில்டரை வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. இது இல்லாம டைரக்டா நம்ம சக்ஷன் மட்டும் வச்சுக்கிற மாதிரி யூஸ் பண்ணணும். இப்போ இந்த வாக்கூம் கிளீனர் யூஸ் பண்ணும்போது நமக்கு எதுவும் டஸ்ட் அலர்ஜி வராம இருக்கிறதுக்காக மாஸ்க் போட்டுக்கோங்க. கண்ணில் எதுவும் டஸ்ட் விழாம இருக்கிறதுக்காக கண்ணாடி போட்டுக்கோங்க. எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் சேஃபா சேஃப்டி கேஸ் போட்டு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சேஃப்டி நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு ப்ராடக்ட்ல ஃபீச்சர்ஸ் ஜாஸ்தி இருக்குங்கிறதுக்காக என்னைக்குமே அதை வாங்காதீங்க. நம்மளோட ரிக்குவயர்மெண்ட்டுக்கு, நம்மளோட தேவைக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டா பார்த்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரைட் டூலா இருக்கும். நம்ம வீடியோல நம்ம